மேஷ ராசி நேயர்களே, ஏழாம் இடத்தில் உள்ள சூரியன், புதனை தனஸ்தானத்தில் உள்ள குரு பார்ப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. 1, 2 ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம், சிறிது எச்சரிக்கையாகச் செயல்படவும். தந்தை, தந்தை தொடர்புடையவர்களால் சிறிது சங்கடங்கள் ஏற்படலாம். கூடுதல் உடல் உழைப்பு தேவைப்படும். வாரத்தின் பிற்பாதியில் தொழில் வளர்ச்சி கூடும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். நிர்வாகத்திறன் மேம்படும். உயரதிகாரிகளால் பாராட்டுதல் பெறுவீர்கள். இதனால் லாபமும் வெற்றியும் கிடைக்கும். புதிய நண்பர்கள் சந்திப்பு உண்டாகும். பெண்கள், விவசாயிகள், மாணவர்கள் ஆகியோருக்கு இருந்த தடைகள் நீங்கிச் சிறப்பாகச் செயல்படுபவர். அதிர்ஷ்டமான நாட்கள் 5, 6 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. வழிபாடு குரு பகவான் வழிபாடு சிறப்பான பலன்களைத் தரும். மொத்தத்தில் இந்த வாரம் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் வார பிற்பகுதியில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அதிர்ஷ்டகரமான வாரம்.